எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே நற்பலன்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான இந்த பிரதோஷம் நாளைய தினம் நமக்கு வருது. ஆதிவார பிரதோஷம் அப்படிங்கிறதால இந்த குறித்த நாளன்னைக்கு நம்மளால் சரிவர வழிபாடுகள் பூஜைகள் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் கூட இப்போ நான் பதிவில் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டாலே போதும், அதனால் உங்களுக்கு கோடி புண்ணியங்களானது கிடைக்கப்பெறும். ஆமாங்க, எந்த ஒரு பரிகாரமோ இல்லை எந்த ஒரு வழிபாடு தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கூட கிடையாது. நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்தாலே போதும், நிச்சயமான பலன்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே பிரதோஷ நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த பிரதோஷ நாளின் பொழுது சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள்லேருந்தும் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த பிரதோஷ நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்ளலாம். விரதம் அனுஷ்டிக்க முடியல, இல்லை என்னால் வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு சூழல்ல இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நந்தி பகவான் மற்றும் சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பது அப்படிங்கிறதும் நமக்கு நற்பலன்களை பெற்றுத்தரும். ஒருவேளை உங்களுக்கு உச்சரிப்பதற்கு கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரங்கள் அனைத்தையுமே நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி கேட்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மனம் முழுவதுமே ஈசனுடைய நினைவாக இருந்து இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரங்கள் அனைத்தையுமே நீங்கள் காதால கேட்கும் பொழுதே கண்டிப்பாக அதனால கோடி புண்ணியங்களானது கிடைக்கப்பெறும். முதல்ல சிவபெருமானுக்குரிய தியான மந்திரத்தை உச்சரிப்போம். ஒருவேளை உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் கூடவே சொல்லிக்கிட்டே வாங்க. தெரியல அப்படின்னு சொன்னால் மனதை ஒருநிலைப்படுத்தி கேட்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நமச்சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நமச்சிவாய சிவ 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 சிவாய நம ஓம் ஹர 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 நமச்சிவாய சிவாய நம ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நமச்சிவாய சிவாய நம ஓம் சிவாய சங்கரா ஓம் சிவாய நமச்சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா சுந்தர கலாதரனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேஷா ஓம் சிவாய சங்கரா கங்கையை தரித்தவரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா காசிநாத விஸ்வநாதா ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா பார்வதி மணாளனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேஷா ஓம் சிவாய சங்கரா ஆடுபாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேஷா ஓம் சிவாய சங்கரா ஆனைமுகம் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேஷா ஓம் சிவாய சங்கரா ஆறுமுகம் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேஷா ஓம் சிவாய சங்கரா ஐயப்பன் ஐயனாரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேஷா ஓம் சிவாய சங்கரா. இப்போ அடுத்ததாக நம்ம நந்தீஸ்வரருக்குண்டான நூற்றி எட்டு போற்றிகள் அனைத்தையுமே இந்த பிரதோஷ காலத்தில் சரியாக நாலரை டு ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதோஷ காலத்தில் நீங்கள் ஒன்று கேட்பது இல்லை கூடவே உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைய பேருடைய வீடுகளில் புக் இருக்கும் இல்லைங்களா, அந்த புக்கை கூட நீங்கள் பார்த்து படிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் பிரதோஷ காலத்தில் இந்த குறிப்பிட்ட நூற்றி எட்டு போற்றி செல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நம்ம முன்னாடி பார்த்த சிவபெருமானுக்குரிய தியான மந்திரத்தை நம்ம எப்போ வேணாலுமே சொல்லலாம். காலையிலையும் சொல்லலாம், மாலையிலையும் சொல்லலாம், தினசரி வழிபடுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். ஆனால் இந்த குறித்த நந்தி பகவானுக்குரிய நூற்றி எட்டு போற்றியானது ஒவ்வொரு பிரதோஷ காலத்தின் பொழுதும், அதாவது பிரதோஷ நாளில் வரக்கூடிய பிரதோஷ காலத்தின் பொழுது நாலரை டு ஆறு அப்படிங்கிற நேரத்தில் உச்சரிப்பது அப்படிங்கிறது நமக்கு அளவில்லா பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். உங்களுக்கு உச்சரிக்க கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் வாசிக்கிறத அப்படியே மனதை இறை வழிபாட்டில் செலுத்தி கேட்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஓம் அம்மையப்பன் வாகனனே போற்றி, ஓம் அன்பர்க்கு உதவுபவனே போற்றி, ஓம் அனுகூலனே போற்றி, ஓம் அருந்துணையே போற்றி, ஓம் அண்ணலே போற்றி, ஓம் அருள்வடிவே போற்றி, ஓம் அனுமன் ஆனவனே போற்றி, ஓம் அறக்கரை அளித்தவனே போற்றி, ஓம் அடியார்க்கு அடியவனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் ஆலயம் முன் இருப்பவனே போற்றி, ஓம் ஆணவம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஆதரிப்பவனே போற்றி, ஓம் ஆரூரில் நிற்பவனே போற்றி, ஓம் இனியவனே போற்றி, ஓம் இணையிலானே போற்றி, ஓம் இடப உருவவனே போற்றி, ஓம் இமயத்திருப்பவனே போற்றி, ஓம் இன்னல் தீர்ப்பவனே போற்றி, ஓம் இசையில் மகிழ்பவனே போற்றி, ஓம் ஈர்ப்பவனே போற்றி, ஓம் ஈடில்லாதவனே போற்றி, ஓம் உத்தமனே போற்றி, ஓம் உபகாரனே போற்றி, ஓம் உள்ளம் கவர்வோனே போற்றி, ஓம் உட்கார்ந்திருப்பவனே போற்றி, ஓம் எளியவனே போற்றி, ஓம் ஏற்றமளிப்பவனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐயம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் கனிவுருவே போற்றி, ஓம் களிப்புருவே போற்றி, ஓம் களங்கமில்லானே போற்றி, ஓம் கர்வம் குலைப்போனே போற்றி, ஓம் கலைக்களஞ்சியமே போற்றி, ஓம் கைலை காவலனே போற்றி, ஓம் கம்பீர உருவனே போற்றி, ஓம் குணநிதியே போற்றி, ஓம் குருபரனே போற்றி, ஓம் குறைகள் களைவோனே போற்றி, ஓம் கூத்தனோடு உறைபவனே போற்றி, ஓம் கோயில் நாயகனே போற்றி, ஓம் சிவபுரத்தனே போற்றி, ஓம் சிவதூதனே போற்றி, ஓம் சிவனடியானே போற்றி, ஓம் சிவகண தலைவனே போற்றி, ஓம் சிவஸ்வரூபனே போற்றி, ஓம் சிவஞான போதகனே போற்றி, ஓம் சிலாதர் மைந்தனே போற்றி, ஓம் சிரஞ்சீவியே போற்றி, ஓம் ஸ்ருதிகளை காத்தவனே போற்றி, ஓம் சைவம் வளர்ப்பவனே போற்றி, ஓம் சொக்கன் சேவகனே போற்றி, ஓம் சோகம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் ஞானியே போற்றி, ஓம் ஞானோபதேசிகனே போற்றி, ஓம் தர்மவிடையே போற்றி, ஓம் தயாபரனே போற்றி, ஓம் தலையறுப்பவனே போற்றி, ஓம் தட்சனை தண்டித்தவனே போற்றி, ஓம் தவசீலனே போற்றி, ஓம் தஞ்சம் அளிப்பவனே போற்றி, ஓம் தீதை அளிப்பவனே போற்றி, ஓம் துயர் துடைப்பவனே போற்றி, ஓம் தூயோர் மனமார்ந்தாய் போற்றி, ஓம் நந்தியே போற்றி, ஓம் நலமளிப்பவனே போற்றி, ஓம் நமனை வென்றவனே போற்றி, ஓம் நந்தனுக்கு அருளியவனே போற்றி, ஓம் நாடப்படுபவனே போற்றி, ஓம் நாட்டிய பிரியனே போற்றி, ஓம் நாதனே போற்றி, ஓம் நிமலனே போற்றி, ஓம் நீரணிந்தவனே போற்றி, ஓம் நீதி காப்பவனே போற்றி, ஓம் பராக்கிரமனே போற்றி, ஓம் பக்தியில் ஆழ்ந்தவனே போற்றி, ஓம் பசவேசன் ஆனவனே போற்றி, ஓம் பகையளிப்பவனே போற்றி, ஓம் பதமளிப்பவனே போற்றி, ஓம் பர்வதமானவனே போற்றி, ஓம் பிரம்பேந்தியவனே போற்றி, ஓம் புண்ணியனே போற்றி, ஓம் புருஷோத்தமனே போற்றி, ஓம் பெரியவனே போற்றி, ஓம் பெருமையனே போற்றி, ஓம் மஞ்சனே போற்றி, ஓம் மலநாசகனே போற்றி, ஓம் மகிழ்விப்பவனே போற்றி, ஓம் மறையே கால்களானவனே போற்றி, ஓம் மால்விடையே போற்றி, ஓம் மகாதேவனே போற்றி, ஓம் முனியவனே போற்றி, ஓம் முற்றும் உணர்ந்தவனே போற்றி, ஓம் யோகியே போற்றி, ஓம் ருத்ரப்பிரியனே போற்றி, ஓம் வள்ளலே போற்றி, ஓம் வல்லாளா போற்றி, ஓம் வித்தகனே போற்றி, ஓம் விண்ணோர் திலகமே போற்றி, ஓம் வீர உருவமே போற்றி, ஓம் வீரபத்ரனே போற்றி, ஓம் வெண்ணிற மேனியனே போற்றி, ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி, ஓம் வீரசைவ நாயகனே போற்றி, ஓம் ஸ்ரீ சைலநாதனே போற்றி, ஓம் நம்பினோர் வாழ்வே போற்றி, ஓம் நந்திகேஸ்வரனே போற்றி போற்றி. இப்போ நம்ம நூற்றி எட்டு போற்றி எல்லாமே சொல்லி முடிச்சிட்டோம் இல்லைங்களா? இந்த போற்றி உங்களுக்கு சொல்வதற்கு கடினமாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி கேளுங்க. இல்லை வீட்டில் புஸ்தகம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அந்த புஸ்தகத்தை நீங்கள் திறந்து வைத்து கூடவே சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லை இரண்டுமே உங்களுக்கு வசப்படலை அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் போற்றி போற்றி அப்படிங்கிறத நான் முடிக்கிற இடத்துல கூடவே சொல்லிக்கிட்டு வாங்க. சிந்தனை முழுவதையுமே சிதற விடாமல் ஈசனுடைய நினைவாகவும் சிவபெருமானுடைய நினைவாகவும் இருந்து இந்த குறித்த நாளில் நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் வலுப்பெற்று கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்வதற்குண்டான பரிபூர்ண அருளானது கிடைக்கப்பெறும். இது எல்லாமே சொல்லும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக பூஜை அறை முன்னாடி உட்கார்ந்து தான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. படுக்கைக்கு மேலே உட்காராமல் தரையில் ஒரு விரிப்பை விரிச்சிட்டு உட்கார்ந்து கூட இந்த பதிவை கேட்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக இந்த வருடத்தினுடைய முதல் பிரதோஷ நாளின் பொழுது எப்படி நம்ம சிவபெருமானை நோக்கி வணங்கி வழிபாடு மேற்கொள்ளணும், எந்த குறிப்பிட்ட மந்திர வழிபாடு அனைத்துமே நமக்கு மிகுதியான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.